எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி சப்பாத்தி மாவில் எப்படி நூல் நூலாக பரோட்டா பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே பரோட்டா கோதுமை மாவில் தான் பண்ணுவேன். நான் மைதாலாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே பரோட்டா கிடைக்கும். அதை விட இன்னும் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு ஆயில் அவ்வளோவா தேவைப்படாது. நம்ம வீசணும்னு அவசியம் இல்லை. சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளால் எவ்வளோ தூரம் அதை மெல்லிசாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. கத்தி, ஸ்பூன் இந்த மாதிரி எது ஷார்ப்பாக இருக்கோ அதை எடுத்து இந்த மாதிரி கோடு கோடாக போட்டுக்கோங்க. கோடு வந்து நம்ம விருப்பம்தான், என்ன என்ன சைஸில் வேணாலும் போட்டுக்கலாம். அது போடுறதுக்கு முன்னாடி அது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அந்த மாதிரி லைன்ஸ் போடுங்க. போட்டுட்டு நான் எடுக்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஈஸியாக வரும் அது எடுக்க. லைட்டாக இந்த மாதிரி இழுத்துட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு உருட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இனி ரொம்ப மெல்லிசாக உருட்டாமல் ஓரளவுக்கு மீடியமாக உருட்டிட்டு தவாவில் போட்டு எடுத்துருங்க. தவாவில் போடும்போது மட்டும் ரெண்டு பக்கமும் போ திருப்பி திருப்பி போடும்போது இந்த பக்கம் ஒரு ஸ்பூன் அந்த பக்கம் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இது மட்டும் போதும். இவ்வளோ தான் நாம் யூஸ் பண்ணுற ஆயிலே. நாம் இதில் முட்டை எதுவும் சேர்க்கவே இல்லை. கடையில் முட்டை சேர்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயில் அப்படியே மிதக்கும். பரோட்டாவாக பூரியானே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும் அது. பாருங்கள் எவ்வளோ அழகாக செவந்து வந்திருக்கு. இது கோதுமை மாவில் பண்ண பரோட்டா மாதிரியே இல்லை, மைதாவில் பண்ண பரோட்டா மாதிரியே இருக்குது பாருங்கள். எடுத்து வச்சுருக்க பரோட்டாவை இப்படி தட்டிக்கோங்க. பாருங்கள், அழகாக நூல் நூலாக வந்திருக்கு. மைதாவில் பண்ண பரோட்டா மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்க. இதே மாதிரி பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி தான் செய்வேன். சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு, அதுக்காக தான் இதை ஷேர் பண்ணேன். இனி பரோட்டானா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இது சப்பாத்தி செய்கிற நேரம் தான் நமக்கு இது எடுக்கும். இனி கடையில் எண்ணெயில் நீச்சல் அடிக்கிற பரோட்டா சாப்பிடாதீங்க. வீட்லேயே சுலபமாக ஹெல்த்தியாக செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.